ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு சின்ன மெசேஜ் தான். பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு மாத்திரை வாங்கி போட்டால் வலி நின்றுடுது, நார்மலாக இருக்குது, மறுநாள் திருப்பி மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம், அப்படி இருக்காதீங்க. பைல்ஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு அப்படி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே உடனே ஹாஸ்பிட்டல் போங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை கிளியர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க வந்து அது மாதிரி தான் டேப்லெட்ஸ் வாங்கி போட்டுக்கிட்டு அங்கே போனால் வந்து அது டெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போகாமல் இங்கேயே வலிக்கு மாத்திரை எல்லாம் வாங்கி போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மாத்திரை போடக்கூடாதுன்னு ரொம்ப கண்டிஷனாக, மாத்திரை கொடுக்க மாட்டேன்னு ரொம்ப கண்டிஷனாக சொன்னதுக்கப்புறம் நீங்கள் போய் டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போய் அவங்க டெஸ்ட்டு பார்த்தா அப்போது அவங்களுக்கு அது கேன்சர் அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்ரேட் பண்ணாங்க. அதனால் ஸ்டார்டிங்லேயே, பிகினிங்லேயே, ஃப்ரம் the பிகினிங்லேயே நீங்கள் போய் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. யாரோ பக்கத்தில் அக்கத்தில் சொல்கிற வைத்தியத்தெல்லாம் கேட்காதீங்க. எந்த வைத்தியமாக இருந்தாலும் மெடிசன் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மெடிசன் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் உங்களை இந்த பழம் சாப்பிட்றதோ, ஃபுட்டு வந்து காரம் இல்லாமல் சாப்பிட்றதோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். பட் மெடிசன் எடுத்துக்கோங்க, டாக்டர் கிட்ட போங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப பெஸ்ட். Thank you.